அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி திருச்சி கிழக்கு தொகுதி. இந்த தொகுதியில் கடந்த முறை திமுகவை சேர்ந்த இனிகோ இருதயராஜ் அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். அதே போல அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் போட்டியிட்டிருக்கார். வெல்லமண்டி நடராஜன் அவர்களும் தற்போது ஓபிஎஸ் அணியில தான் இருக்காரு. ஸோ இங்க வந்து கணிசமா வாக்குகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதிமுகவுக்கு. வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் கடந்த முறை வாங்க வாக்குகள் பாத்தீங்கன்னா 40,505 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் 94,302 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கார். இவரும் வந்து ஒரு பெரிய மார்ஜின் தான் வின் பண்ணியிருக்காரு. ஸோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 46%, அதிமுக 32%, தமிழக வெற்றி கழகம் 13%, நாம் தமிழர் கட்சி 4%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 1%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா திருச்சி கிழக்கு தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபமா நான் பார்க்கிற தொகுதிகள்லாம் பாத்தீங்கன்னா தவெகவுக்கு வந்து அதிக வாக்கு வங்கிகள் இருக்கிறதா தெரியுது. ஏன்னா கடந்த முறை வந்து நம்ம திருவள்ளூர், சென்னை அந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தற்போது இருக்கிற வாக்கோட தவெகவுக்கு கம்மியா தான் இருந்துச்சு வாக்குகள். பட் அதெல்லாம் வந்து நம்ம கரூர் துயர சம்பவத்துக்கு முன்னாடி எடுத்த கருத்து கணிப்புகள். ஆனா அதுக்கு அப்புறம் எடுத்த கருத்து கணிப்புகள் பாத்தீங்கன்னா தவெகவுக்கு வந்து பல இடங்கள்லயும் வந்து வாக்கு எண்ணிக்கை கூடுறதா நம்ம பாக்குறோம். ஸோ அதனாலதான் வந்து திருச்சியிலையும் தமிழக வெற்றி கழகத்தின் வாக்குகள் வந்து அதிகமாவே தெரியுது.